இன்றைக்கி நான் வந்திருக்கிற இடம் என்னையே ரொம்ப ஆச்சரியப்படுத்துச்சு, ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு அந்த இடத்த பார்க்குறதுக்கு. இந்த இடம் பிள்ளையார்பட்டியில் கற்பக விநாயகர் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போகும். அந்த ரோட்டில் இந்த இடம் இருக்குது. இது வந்து அந்த கால கார்கள், கேமராக்கள், ஸ்டாம்புகள் மற்றும் டெலிஃபோன்கள், எல்பி ரெக்கார்டுகள், எல்பி ரெக்கார்டு பிளேயரு, அந்த கால gramophone ரெக்கார்டு என நிறையா கலெக்ஷனை கொண்ட ஒரு இடமாக இருக்கிறது. இந்த இடத்துக்கு வந்தாச்சு. என்னை இந்த இடத்துல உள்ள கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப ஆச்சரியப்படுத்துச்சு. இந்த வந்து செட்டியார் லட்சுமணன் செட்டியார் என்பவர் இந்த அருங்காட்சியகத்தை வைத்து நடத்தி வருகிறார். வாங்க பார்ப்போம்.
சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இது 1924 உள்ளது.
எதுண்ணே?
இந்த கார் கிட்டத்தட்ட 101 வருஷம் ஆச்சு.
இந்த காரா? அப்படியா?
ஆஸ்டின் 1 அது பேர்.
ஆ ஆ ஆ ஆஸ்டின் 12.
ஆஸ்டின் 1.
ம்.
இது 33ல் 1.
ஆ ஆ ஆ ஆ 92 வருஷம் ஆச்சு.
ஆஸ்டின் 10 கிட்டத்தட்ட 92 வருஷம் ஆச்சு.
ம் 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 ம்.
அது மோரிஸ் மைனர் 51ல் 1. இது 51ல் 1. அது வந்து ஸ்டாண்டர்டு ட்ரைம்ப் ஹெரால்டுன்னு சொல்லுவாங்க.
சரி. ஆ
இந்த கார் தான் முதல்ல இந்தியா மேனுஃபேக்சர் அந்த ஸ்டாண்டர்ட் கம்பெனி.
ஓகே ஓகே ஓகே. ஆ
அது மோரிஸ் மைனரில் சிங்கிள் டோர் உள்ளது, டபுள் டோர்.
ஆ
அதை நம்ம சீட்டை ஃபோல்டர் பண்ணி உள்ளே உட்காருறது.
அப்படியா? ஆ.
அது ஸ்டாண்டர்டு 10, அது B8.
B8. ஆ.
இந்த ஜீப் ரெண்டுமே வேர்ல்டு வார் 2ல் யூஸ் பண்ணது.
எது வேர்ல்டு வார் 2ல்? ஆ.
ஆமாம். இது வந்து சவர்லெட் பெல்லே கராட்டக்காரன் படத்தில் வரும் பாருங்க.
பரவாயில்ல.
இந்த கார் அந்த கார் சேம் மாடல்.
ஆமாம். ம்.
இந்த கார்
இது கரகாட்டக்காரன் முதல்ல வர்ற அதே கார் கிடையாது, Same model.
அதே மாடல், சேம் மாடல்.
ம் ஓகே ஓகே. ம் ம் பிளைமவுத்.
பின்னாடி இருக்கிற பிளைமவுத்து 51ல் ஒன்றது கவிஞர் கண்ணதாசன் அவரோட கார்.
எதுனே 50 கவிஞர் கண்ணதாசனோட காரு இதானா?
அந்த இருக்கு
பிளைமவுத் காரா அது?
பிளைமவுத்.
கண்ணதாசன் கார் யூஸ் பண்ணார். ஓகே ஓகே. அது பின்னாடி இல்லை அது?
அது ஹண்டிங் ஜீப்.
ஆ, ஹண்டிங் ஜீப். இது இதுக்கு போகிறது, வேட்டைக்கு போகிறது.
அது வேர்ல்டு, ஆமாம், வேட்டையாடுறதுக்கு அந்த மாதிரி பண்ணுறது.
ம் ம் ம்.
ஃபாரஸ்ட் எல்லாமே
இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எப்படின்னு யார் யார் இல்லை அது அவர் நடத்துகிறவர் இல்லை நடத்துகிறவங்க யார் நடத்துகிறது?
எல்லாமே ஒருத்தரோட கலெக்ஷன் தான். இது லக்ஷ்மணன் செட்டியார்.
லட்சுமணன் செட்டியார். ஓகே. இங்கே காரைக்குடி பிள்ளையார்பட்டியை சேர்ந்தவர் அவர்.
ஆமாம், சாரி, இது காரைக்குடி.
ஆ சரி. இதெல்லாம் அவர் கலெக்ஷன் பண்ணி வாங்கி வச்சுருக்காரு.
ஆமாம், ஒருத்தரோட கலெக்ஷன் தான்.
ஆ, ஒருத்தரோட கலெக்ஷன்ஸ் எல்லாம். இந்த இதை பற்றி தெரியுமா? ஸ்கூட்டரை பற்றி தான்.
ஸ்கூட்டர்ஸ் எல்லாம் லாம்பர்டா, இத்தாலி ஸ்கூட்டர்ஸ்.
லேம்ராட். ஆ. இதெல்லாம் சின்ன பசங்க உள்ளுக்குள்ளதா? ஆ.
ஆமாம் ஆமாம், எல்லாம் பெடலிங் பண்ண ஓட்டுறது.
ம் ம் பரவாயில்ல. கேமராஸ்லாம் அதை பற்றி கேமராஸ்லாம் எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க?
ஆ இருக்கு, அது மென்ஷன். இது ரெண்டு மட்டும் வீடியோ கேமரா அந்த மேலே வச்சுருக்காங்க.
ம். இது மட்டும் வீடியோ கேமரா அதெல்லாம்? ம் ம்.
வருஷம்லாம் மென்ஷன் பண்ணிருக்காங்க. கீழே இருக்கு.
மெக்கானிக்கல் கீ ஆப்ரேட்டர் இது 1930இல் உள்ளது.
ஆமாம், மெக்கானிக்கல் கீ கொடுத்து எடுக்கிறது.
ம்.
First film roll box camera. இந்த ரேடியோலாம் எந்த வருஷம் வந்தது? ஓ, first film roll box camera.
நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இங்கே இருந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே என்னை வந்து ரொம்ப ஆச்சரியப்படுத்திருச்சு. ஒரு தனி மனிதன் வந்து இவ்வளவு கலெக்ஷன்ஸ் சேர்த்து வச்சுருப்பாரான்னு வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா 1800கள்லேருந்தே இங்கே கலெக்ஷன் இருக்குது. 1800லேருந்து 1900, 1920, 1930, 100 ஆண்டு, 150 ஆண்டுகளுக்கு முந்தைய கேமராக்கள், அந்த gramophone பிளேயரு, இந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் வர்ற வாட்ச் மாதிரி 100 வருஷமாக ஓடிக்க அந்த மாதிரி இது எத்தனையோ வருஷமாக அந்த வாட்ச் 150 வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு சொல்லி சொன்னார். இந்த வாட்ச்லாம் எல்லாமே இந்த இயர்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அது மாதிரி 100 வருடம், 150 வருடம், 1930, 20, 1900, 1800கள்னு சொல்லி எண்ணற்ற இங்கே பாருங்கள் ஸ்டாம்ப்லாம் இருக்குது பாருங்கள். ஸ்டாம்ப்லாம் இருக்குது. அந்த காலத்து ஸ்டாம்புகள் எல்லாமே இருக்குது. அந்த காலத்து இந்த ஃபிலிம் ரோல் முதற்கொண்டு இருக்குது. அதாவது ஃபிலிம் கேமரா மட்டும் இல்லை, கேமராவுக்கு போடுற ஃபிலிம் ரோல், அந்த காலத்து யூஸ் பண்ண ஃபிலிம் ரோல் முதற்கொண்டு இருக்குது இங்கே. அந்த கோனிக்கா ஃபிலிம் ரோல்லாம் போடும், கோனிக்கா கோட்டாக் பாருங்கள் மேலே இருக்குது பாருங்கள். அதான் அந்த காலத்து விளக்குகள் எல்லாமே இருக்குது இந்த இடத்துல. வந்து இதை பார்க்கவே என்னால் வீடியோ எடுக்கவே முடியல, அவ்வளோ இருக்குது இந்த கலெக்ஷன்ஸில். எடுத்தால் எடுத்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அவ்வளோ ரேடியோக்கள், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் எப்படி அந்த தனி மனிதனாக அந்த லட்சுமணன் செட்டியார் என்பவர் சேர்த்தாருன்னு தெரியல. அவர் வந்து உண்மையிலே மிகப்பெரிய பாராட்டுக்குரியவர் அவர். இங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அவ்வளவு ஒரு அற்புதமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஏன்னா நேரம் போகிறதே தெரியலை, அவ்வளவு இருக்குது. பொறுமையாக பார்க்கணும், பொறுமை இல்லை. ஏன்னா நமக்கு வேலை இருந்ததால் நிறைய நேரம் நின்று பார்க்க முடியல. ரொம்ப நேரம் கொஞ்சம் பொறுமையாக வந்து இந்த இடத்த வந்து பார்க்கணும். வார நாட்களில் இங்கே வந்து கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் எல்லாருமே வந்து பார்த்துட்டு போகிறாங்களாம். ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு போகிறாங்களாம். இந்த சின்ன குழந்தைங்க விளையாட்டு ஜாமான் முதற்கொண்டு வச்சுருக்காங்க. 1950, 1940-களில் சின்ன குழந்தைங்க விளையாடின அந்த காரு, ஃப்ளைட்டு, இந்த மாதிரி சின்ன குழந்தைங்க விளையாடின அந்த மாதிரியான ஜாமான்கள் கூட வச்சுருக்காங்க. எதையுமே அவர் விட்டு வைக்கலை. கார் மட்டும் கிடையாது, சைக்கிள் எல்லாமே வச்சுருக்காரு, ஆட்டோ எல்லாமே வச்சுருக்காரு அவர். பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு இந்த இடத்த வந்து பார்க்குறதுக்கே. டிக்கெட் வந்து 100 ரூபா போட்டிருந்தாங்க. 100 ரூபா வந்து இந்த இடத்துக்கு வந்து ஒர்த்து தான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த இடத்த பார்க்குறதுக்கு, ஃபோட்டோ எடுக்கிறதுக்குலாம் ரொம்ப அருமையான பிளேஸ் இந்த இடம். அந்த காலத்து ஆட்டோ முதல் எல்லாமே வச்சுருக்காரு.
பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாக அழகாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா அந்த காலத்து பெட்ரோல் பம்பாக. இது வந்து 1930s உள்ள பெட்ரோல் பம்பாக. இப்போ வந்து பெட்ரோல் பம்புலாம் பார்த்துருப்பீங்க. இது அந்த காலத்தில் இருந்த பெட்ரோல் பம்பு, இதுதான் அந்த காலத்தில் புழக்கத்தில் இருந்த பெட்ரோல் பம்பு அப்படின்னு சொல்லி சொன்னார். எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு முறை வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும் இங்கே எல்லாமே. இது 1960s உள்ள ஆட்டோ, லேம்ப்ரடா ஆட்டோ. அந்த ஆட்டோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இதை பார்க்க பார்க்க ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு எனக்கு. இந்த இடத்த விட்டு வரவே மனசு இல்லை. எல்லாம் அவ்வளோ ஒரு பழைய நினைவுகள் எல்லாத்தையும் ஞாபகம் ஊட்டுது. நம்ம இந்த வருடங்களில் பிறக்காவிட்டாலும், இந்த வருடங்கள் இல்லாவிட்டாலும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம், இந்த மாதிரி கார்கள் இருந்துச்சு, இந்த மாதிரி பைக் இருந்துச்சு, இந்த மாதிரி ஆட்டோலாம் இருந்துச்சுன்னு பார்த்து தெரிஞ்சுக்க முடியுது. ரொம்ப ரொம்ப நல்ல இடம், மிஸ் பண்ணக்கூடாத இடம். கண்டிப்பாக இந்த பகுதிக்கு வரும்போது இந்த இடத்துக்கு வாங்க.